அரோகரா.
ஆனந்த சுப்பிரமணிய சுவாமிக்கு.
அரோகரா.
வேல் முருகருக்கு.
அரோகரா.
வேல் முருகருக்கு.
அரோ.
எல்லாத்துக்கும் மாப்பிள்ளை வீட்டு மாதிரி இவனை கூப்பிடு. நூதன உத்தியோகஸ்தவேதி அபீஷ்ட பிராப்த சித்தத்தம் தம்பத்தியோத்யோன்ய பிராப்த சித்தத்தம் சீக்கிரமேவ வஸ்திரபாகிய சந்தன பாக்கிய பிராப்த சித்தத்தம் சர்வ பீடா பரிகார நிவாரண சித்தத்தம் சர்வ திருஷ்டி பரிகார நிவாரண சித்தத்தம் சர்வதோஷ பரிகார நிவாரண சித்தத்தம் நவகிரக நிவாரண சித்தர்த்தம், நாகதோஷ நிவாரண சித்தர்த்தம், ராகு கேது தோஷ நிவாரண சித்தர்த்தம், யமனஸ்ய காஞ்சி காமாட்சி அம்பிகாய ஏகாம்பரேஸ்வர சாமணகா பிரசாதீனானுக்கிரக சித்தர்த்தம் பரமேஸ்வர பத்மாவதி நாயகா சமேத சந்த பத்மாவதி நாயகா சமேத சந்த வராகக்ஷேத்திர மகாகால பைரவ சாமணகா பிரசாதீனானுக்கிரக சித்தர்த்தம் யமனஸ்யாஹ ஆனந்த விநாயக சாமணகா கிருபாகடாட்ச சித்தர்த்தம் தேவா சமேத சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமணகா பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தர்த்தம் ஆனந்த கிருஷ்ண ராஜகோபால சாமணகா பிரசாதீனானுக்கிரக சித்தர்த்தம் ராமதேவதா ஆனந்த முத்துமாரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தர்த்தம் சக குடும்பஸ்யாஹ தனதான்ய வஸ்து வாகன அபிவிருத்த பிராப்த சித்தர்த்தம் குலதேவதா இஷ்டதேவதா பாரம்பரிய தேவதா சர்வதேவதாப்தியாக.
நில்லுப்பா.
நாளைக்கு ரெண்டு பேரையும் வரச்சுக்கணும்.
ஆ சரி, கண்டிப்பா.
ரெண்டு பேருக்கும் தெரியாது. சரி சரி, எனக்கு நினைவில்லை.
லேட்டாக வந்து.
ராஜ பவித்ரா, அது ஞாபகம் இருக்கு. ராஜன்றதுனால ராஜ பவித்ரா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் துல்கானாம் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம். அப்புறம் யாரோ பேர் விட்டு போட்டு கடைசியா யார் பேர் நட்சத்திர ஆகினாம் நல்லா பண்ணிட்டு போங்க. சீக்கிரமாக திரவாக்கிய ராஜா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் பூஜா நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் மோகன் நாம்யாக ஜென்ம நட்சத்திராணாம் சக குலதெய்வ வழிபாடு தான். குலதெய்வத்தை நல்லா வேண்டும். ஓம் சிவாய நம நமக. ஓம் மயூர வாகனாய நமக. ஓம் யோகி வாகனாய நமக. ஓம் சூரசம்காராய நமக. ஓம் சாந்தாய நமக. ஓம் சாந்தஸ்வரூபாய நமக. ஓம் ரஹீமைந்தனாய நமக. ஓம் சர்வக்ஷேத்ராய நமக. ஓம் க்ஷேத்திரவாஜன்யாய நமக. ஓம் க்ஷேத்திரபாலாய நமக. ஓம் ஞாய நமக. ஓம் யுகைவாஜன்யாய நமக. ஓம் திரேதாயுகாய நமக. ஓம் திரேதாயுகாய நமக. துவாபரயுகாய நமக. ஓம் கலியுகாய நமக. ஓம் கலியுகாய வரதாய சண்முகாய நமக. ஓம் குகாய நமக. ஓம் குருகுகாய நமக. ஓம் குகநாதாய நமக. வீரவாகனாய நமக. ஓம் யுகிவாகனாய நமக. ஓம் சர்வஜனப்பிரியாய நமக. ஓம் சர்வஜன பாபரட்சண்யாய நமக. ஓம் நாஸ்வரூபாய சர்வஸ்வரூபாய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக நல்லோர் அருட்டுறையில் அத்தா உனக்காளாயில் அல்லேன் எனலாமே மனமினும் தோணி பற்றி மதியனும் கோலை ஒன்றை சினமினும் துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே. செந்துவர் வாய் வாய் பங்கன் திருஆலவாயான் திருநீரே வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி உணாகி உயிராகி உம்மைமாய் மைமாய் கோணாகி ஆண் எனதென்று கூத்தாட்டுவானாகி நின்றாயேன் சொல்லி வாழ்த்துவனம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசுந்தரகன் எல்லா பிழையும் என் நந்தெழுத்தை சொல்லா பிழையும் துரியா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள் வாய்க்கச்சே கம்பனே. வெய்யரு தோழி வங்கன்விடம் இந்த கண்டா மிக நல்ல வீணை தனவி மாஜரு திங்கள் கங்கை முடிமேற் புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிவாம் இரண்டுடனே ஆசிரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே காதலாகி சுந்தரிகை கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை மெய்க்குய்ப்பாப்பது வேதன் நான்கெனுக்கும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. குளித்த உருவமும் கொவ்வை செவ்வாயில் குமை சிரிப்பும் பழித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடையாய் எடுத்த பொற்பாதம் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே. இந்த மாநிலத்தே மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசி தன்றலம் விங்கட வேணிலும் மூச்சு கொண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்த இணையடினளே. பெற்றதாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெருந்தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்றவர் நெஞ்ச கந்தனைகளை மறந்தாலும் கண்கள் இன்றி இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தோர் ஒளிருத்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. நமச்சிவாய்வே ஞானமும் கல்வியும் நமச்சிவாய்வே நானருவச்சியும் நமச்சிவாய்வே நானும் இந்தத்ததுமே நமச்சிவாயவே. நன்னறி காட்டுமே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் யுகனே. பொய்யிலேன் பிழைகளெல்லாம் பொறுத்திடல் வேண்டும் போற்றி. கையிலேன் தன்னை இந்தம் காத்திடல் வேண்டும் போற்றி. மெய்யனே மெய்யருளே மேவிய விளைவே போற்றி. ஐயனே அப்பனே எம் அரசனே போற்றி. நெஞ்சில் வஞ்சமில்லாய் நந்தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர் கேகனந்தரும் பூங்குழலால் அபிராமியின் கடைக்கண்களே. மண் கண்டவன் கொடை கீழாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்டளவில் மணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் மின் கண்ட தெய்வம் பல கோடி உண்டே நம்மிலம் உன் போல் கண் கண்ட தெய்வம் உளதோ. சகலகலாவல்லியே மணியே மணியன் ஒளியே ஒளிரும் முனை புதைந்த அணியே அணிமணி அழகாதவர்க்கு
தண்ணி.
மருந்தே அமர்ந்தம் இருந்தே பணியேன் ஒருவரையும் நின் பத்மபாதம் பணிந்த பின்னே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்க்கப்படுபாராத நட்பும் கன்றாத புலமையும் குன்றாத இளமையும் கழுவி நீளாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாய் சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் ஒரு தடைகள் வராத கொடையும் தொலையாத நதியும் கோடாத கோலம் ஒரு துன்பமில்லா வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரியதுன்னரோடு கூட்டுக்கண்ணாய் அலையாழி அருதுயிலுமாயினர் தங்கையே ஆதிக்கடவுரின் வாழ்வே அமுதீச்சர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அர்பாமியே. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த வள்ளிதேவா சமேத ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமிகா திராவிட ஸ்தோத்திரம் சமர்ப்பயாமி. க்ஷமா பிரார்த்தனா காயன வாச்சா மனசேந்திரியர்வா புத்தியாத்மதா வா பிரகிருதே கரோமி யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் சுரேஸ்வர யத் பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணாஸ்து மே. ஸ்ரீருத்ரம் நாஜனாமி நாஜனாமி சவகம் சித்தானி நாஜனாமி நாஜனாமி விஜர்சனம் பூஜாவிதிம் நாஜனாமி. சர்வஸ்வ பரமேஸ்வர கருதனா கிருதமாக்கிய கர்மஜம்பா ஸ்வர்ணநயஜன பாவராதம் வீதமயி வீதம் வா சர்மே ஜெய ஜெகநாத்தே மகாதேவ சம்பா. தவமேவ மாதா ச பிதா தவமேவ தவமேவ பந்துச்ச சகா தவமேவ தவமேவ வித்யா திரவிணம் தவமேவ தவமேவ சர்வம் மம தேவ தேவ. சர்வஜனா சுகினோ பவந்தோ. தஸ்யாஹ சதுர்தஸ்யாம் ஷஷ்ட்யாம் कृष्णपक्षे षष्ठ्यां साय सन्धि अभिषेकाराधनागाय किञ्चित् उपचाराणि समर्पयामि. அகிலாண்டகோடி ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமிக்கு அனந்தகோடி பிரதட்சிணானி சமர்ப்பயாமி. அனந்தகோடி நமஸ்காராணி சமர்ப்பயாமி. அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகத்யாக ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமிகா பாதகமல சரணாரவிந்தமஸ்து. ஸ்ரகணா பவத்து ஸ்ரகணோ புனக்து சகவீரியம் கர்வாப மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம் பார்வதி பதையே மகாதேவ. முருகனுக்கு,
அரோகரா,
சுப்பிரமணிய சாமிக்கு.
அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, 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 அரோ.
மகாயக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணாதாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரசோதயாத். உருவாய் இருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் மகாய மகா கஜவல்லி பிரத்யட்ச தெய்வ சந்தானம் உத்தியோகஸ்தலேடி அபீஷ்ட
சாமி.
ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. நாம்யாக சுவாதி நட்சத்திர ராசினாம் நட்டை நாம்யாக தென்னரசி நாம்யாக பூல நட்சத்திர சிம்மராசினாம் வித்தி நாம்யா அஸ்த நட்சத்திர அந்யாராசினாம் கார்த்திகா நாம்யாக சித்ரா நட்சத்திர அந்யாராசினாம் வெங்கடேஸ்வர யாவத்தை கடைசியாக சொல்லுவார். வெங்கடேசன் நாம் ஜெக குடும்பானாம் க்ஷேமத்தை விஜயாய ஆரோக்கிய அபியுக்த பிராப்த சித்தத்தம் கிரகேரியாஷ்டலக்ஷ்மி பரிபூர்ணா கிருபாகடாட்ச சித்தத்தம் யஜமனுஸ்ய ஜனகாத்திர ஆரோக்கிய பிராப்த சித்தத்தம் யமனஸ்ய தன்மபத்னீனாம் தீர்க்கசுமங்கலி பிராப்த சித்தத்தம் யஜமானஸ்ய புத்திராப்திரீணாம் தம்பத்திய அந்யோன்ய அபியுக்த பிராப்த சித்தத்தம் சர்வ பீடாபரிகார நிவாரண சித்தத்தம் சர்வதிருஷ்டி பரிகார நிவாரண சித்தத்தம் சர்வதோஷ பரிகார நிவாரண சித்தத்தம் நவக்கிரக தோஷ நிவாரண சித்தத்தம் நாகதோஷ நிவாரண சித்தத்தம் ராகுகேது தோஷ நிவாரண சித்தத்தம் ஜயமணஸ்ய பிரியதேவதா உண்ணாமலையம்பிகாய் சமேத அண்ணாமலையாச்சாமினகா விசாதீனானுகிரக சித்தத்தம் அலமேல மங்கா பத்மாவதி நாயகா சமேத சன்னவராக கஷேத்திர சீனிவாச சாமினகா விசாதீனானுகிரக சித்தத்தம் சத்ரு சங்கார மகாகாலபைரவ சாமரகா பிரசாதீனானுகிரக சித்தத்தம் ஆனந்த விநாயக சாமரகா கிருபாகடாட்ச சித்தத்தம் வசுதேவ சமேத சன்ன ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமரகா கிருபாகடாட்ச சித்தத்தம் ஆனந்த கிருஷ்ண ராஜகோபால சாமரகா கிருபாகடாட்ச சித்தத்தம் யமனஸ்ய கிராமதேவதா ஆனந்த முத்துமாரி அம்பிகாய பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தத்தம் சக குடும்பஸ்யாக தனதானிய வஸ்து வாகன அபியுக்த பிராப்த சித்தத்தம் குலதேவதா இஷ்டதேவதா பரம்பரைய தேவதா சர்வதேவதாத்யாக பரிபூர்ண கிருபாகடாட்ச சித்தத்தம் யமனஸ்ய குலதேவதா அங்காள பரமேஸ்வரி அம்பிகாய பிரசாதீனானுகிரக சித்தத்தம் ஓம் சிவாய நமகா ஓம் சுப்பிரமணியாய நமகா ஓம் தேவாதி தேவாய நமகா ஓம் மாயூர வாகனாய நமகா ஓம் சித்திவாகனாய நமகா ஓம் ஜெகவல்லி பிரியாய நமகா ஓம் தேவஜயன பிரியாய நமகா ஓம் சர்வக்ஷேத்ராய நமகா ஓம் கேத்திரவாச்சன்யாய நமகா ஓம் ஞானஸ்வரூபாய நமகா ஓம் காரரூபாய நமகா ஓம் ஓம்கார பிரணவரூபாய நமகா ஓம் சர்வசங்காராய நமகா ஓம் ஜம்பஸ்வரூபாய நமகா ஓம் ஞானஸ்வரூபாய நமகா ஓம் சாதிநாதாய நமகா ஓம் தேவாதி தேவாய நமகா ஓம் சர்வயுகாய நமகா ஓம் யுகயுகவாச்சன்யாய நமகா ஓம் திரேதாயுகாய நமகா ஓம் திரேதாயுகாய நமகா ஓம் துவாபரயுகாய நமகா ஓம் கலியுகாய நமகா ஓம் கலியுக வரதாய நமகா ஓம் சர்வஸ்வரூபாய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்யாः ஆனந்த சிவசுப்பிரமணிய சாமனகா பத்ர புஷ்பார்ச்சனா ஜாய பிரசக்ன ஜாகினே நமாவயம் வை சிரவணாய குர்மகே சமேக மாங்கா மகாமாயக்கியம் காமேஸ்வரோ வை சிரவணா ததாது குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமக. தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயாது. உருவாய் உருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வெற்றியாய் குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
வாங்க தம்பி, வாங்க. பரவாயில்ல பரவாயில்ல, வாங்க.